வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இன்னைக்கு TNPSC வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது எதனால அப்படின்னா, ஃபாதர் ராஜ் அவர் வந்து TNPSC யோட மெம்பர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் நாங்கள் வந்து TNPSC க்குரிய அந்த சிலபஸ், TNPSC க்குரிய பேட்டர்னை வந்து யூபிஎஸ்சியை வந்து இன்னும் தமிழ்நாட்டு தேர்வர்கள் எழுத வசதியாக நாங்கள் வந்து அந்த TNPSC தேர்வுகளில் வந்து மாற்றம் செய்வதற்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், குரூப் டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நானும் அந்த வீடியோ அதை பேஸ் பண்ணி ஒரு காணொலி போட்டிருக்கும் போது அங்கே நான் என்ன சொல்லியிருந்தேனோ அதை தான் அந்த நியூஸாகவே வந்து சில பேர் வந்து தவறுதலாக வந்து உடனே வந்து சிலபஸை மாற்றிடுவாங்க அப்படின்ட்டு காணொலி போட்டிருப்பாங்க, அல்லது வந்து சமூக வலைத்தளத்தில் பதிஞ்சிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த செய்தியை சொல்கிறாங்க. ஸோ என்ன செய்தி அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு, கம்பைன்டு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னென்ன வரப்போகுது? குரூப் ஒன் வரப்போகுது, குரூப் டூ வரப்போகுது, குரூப் டூ ஏ வரப்போகுது, GROUP-4 வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தொகுதி ஒன்று, ரெண்டு, ரெண்டு ஏ மற்றும் நான்கு பணிகளுக்கான தேர்வுகள் டிசம்பர் இருபத்தி நாலில் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடைபெறும். நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ அதான் இவங்களும் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதற்கு பின்னாடி இனிமே அடுத்த வருஷம் அந்த மாதிரி எழுதும் போது மாற்றலாம், அதற்குரிய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நெகட்டிவ் மார்க் கூட கொண்டு வரலாம், பாடத்திட்டம் மேலும் மாற்றப்படும் என சமூக வலைத்தளங்களில் பரவும் செய்திகளை நம்ப வேண்டாம் என தேர்வர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ நான் திரும்பவும் சொல்றேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காணொலியில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த காணொலியோட லிங்க் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷன்லேயே கீழே கொடுக்குறேன், இல்லை இந்த வீடியோ முடிஞ்சோடனே அதை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாடத்திட்டம் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இதில் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த சேஞ்சஸ் இருக்காது. ஸோ அதனால் ஒரு கடைசி வாய்ப்பாக இப்போ அதை கூட சொல்லியிருந்தேன், எனக்கு நெகட்டிவ் மார்க் பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இதுலேயே எழுதி வேலை வாங்கி போயிருங்க. நெகட்டிவ் மார்க் கண்டிப்பாக வரும்னு தெரியாது, வரலாம். ஏன்னா யூபிஎஸ்சியோட அப்படின்னு சொல்லும்போது சிலபஸையும் சேஞ்சஸ் பண்ண சேஞ்ச் பண்ணலாம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது சில மாற்றங்களும் கொண்டு வரப்படலாம். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இதுதான் சிலபஸ், அதற்கப்புறம் வந்து மாற்றலாம், மாற்றாம கூட இருக்கலாம். அதுக்கு கண்டிப்பாக மாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, தெரியாது. இவங்களே சொல்ல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறதில் நாங்கள் எதுவும் மாற்ற மாட்டோம், அதே பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நடைபெறணும்னு சொல்லியிருக்கு. ஸோ அதனால வரக்கூடிய பழைய இதுக்கு இதுக்கு பின்னாடி வரக்கூடிய தேர்வை நம்ம எதுக்கு யோசிக்க போகிறோம்? நாங்கள் யோசிக்கணும், நீங்கள் தேர்வர்கள் எதுக்கு யோசிக்கணும்? யோசிக்க தேவையில்லை. அதனால இதில் நீங்கள் எல்லாரும் வேலை வாங்கிட்டு போயிருங்க. இதை வந்து முழு மூச்சாக படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து புதிய ஊதிய குழு அமைச்சிருவாங்க. அந்த ஊதிய குழு அமைச்ச உடனே அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தான் அமைப்பாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் டிலே பண்ணலாம் நிதி நெருக்கடி, ஆனால் கண்டிப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தான் ஆவாங்க. அப்போ வந்து மினிமம் சேலரி எல்லாமே நான் அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ மினிமம் சேலரி எல்லாமே அதிகமாயிரும். எஸ்பெஷலி யாருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, இந்த என்ட்ரியாக உள்ளே போகிறாங்க தெரியுங்களா, குரூப் ஃபோரில் போகிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்க இனி இனிஷியல் அவங்க சேலரி வந்து இப்போ வாங்குறவங்களோட சேலரியை விட ரெண்டு மடங்கு அதற்கு மேலேயே வந்து இருக்கும். ஸோ அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல ஒரு புரிந்து பாடத்திட்டத்தை புரிந்து படிங்க, புரிந்து படித்து வேலைக்கு செல்லுங்கள். வாழ்த்துக்கள்.